பையன் சிங்கப்பூர்ல இருக்கான், நல்லா சம்பாதிக்கான், நீ தான் சொல்லணும்.
இல்லை மாப்பிள்ள, மதிக்கு இப்போ கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசு இல்லை. அவள் இப்போ தான் ரெண்டாவது வருஷம் படிக்கா. தப்பாக நினைக்காதீங்க.
சுந்தரம், பொண்ணு கேட்டு இல்லைன்னு சொன்னா நம்ம உறவு முறிஞ்சு போயிடும்னு உனக்கு தெரியாதா?
மாப்பிள்ள, நம்ம உறவோட என் பொண்ணு வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். இப்போ நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கன்னு வச்சுக்கிடுங்க, அவள் லைஃப் என்ன ஆகும்? ஒரு குழந்தை, வீடு, சமையல், அப்புறம் இன்னொரு குழந்தை, அதானே? அப்படி அவள் வாழ்க்கையை அடைக்கிறதுக்கு நான் விருப்பப்படல. அவள் நல்லா படிக்கட்டும். பொம்பளை பிள்ளைகள் என்ன செய்யணும்னு நினைக்காங்களோ அதை செய்யட்டும். அதான் என் கொள்கை.
சரிப்பா, நான் வாரேன்.
ஆ சரி.
அப்புறம் உன் இஷ்டம்.
சுந்தரம், என்ன பெரிய கொள்கை?
ம்.
கம்யூனிஸ்டுங்க சாமி கும்பிடு, அது மட்டும் சரியோ?
கம்யூனிஸ்ட் கொள்கையில் உறுதியாக இருந்தவங்க எவ்வளோ பேர் சாமி கும்பிட்டுருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? 1000 வருஷத்துக்கு முன்னாடி தாழ்ந்த ஜாதிக்காரங்க கோயிலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னப்போ வரலாம்னு சொல்லி உள்ளே கூட்டிகிட்டு போனவர் ராமானுஜர். இறைச்சி தோல் எலும்புல நம்பர் போட்டிருக்கான்னு கேட்டவர் சிவவாக்கியர். இன்னைக்கு செத்த பணத்துக்கிட்ட நாளைக்கு சாவர பணமெல்லாம் நின்று கத்துதே, இது என்னடா கணக்குன்னு கேட்டவர் பட்டினத்தார். கம்யூனிஸ்டோட கொள்கைன்னு எல்லாரும் சமங்கிறது தானே? அப்போ அதை அப்போவே செஞ்சு காமிச்சா அவங்களும் கம்யூனிஸ்ட் தானே? என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான கம்யூனிஸ்டும் கடவுளும் ஒன்று. ஒசந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன்னு வித்தியாசம் பார்க்காம கலெக்டர்லேருந்து பியூன் வரைக்கும் வர்க்க வேறுபாடு பார்க்காம எல்லாருக்கும் போய் லெட்டர் கொடுக்கல. நானும் கம்யூனிஸ்ட் தான். நான் சாமி கும்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லை. கம்யூனிஸ்ட் சாமி கும்பிடக்கூடாதுன்னு யாராச்சும் ராத்திரி உன்ட்ட கனவுலன்னு சொன்னாங்களோ, ஜாலியை பார்த்துட்டு போல கோட்டுக்கார போல.
என்ன சொல்லிட்டு
Thank you for வாட்சிங் that video. இந்த மாதிரி வீடியோக்கு உங்க சப்போர்ட் கொடுங்க. மறக்காம என் சேனல் timepass சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.